Hi viewers, very good morning, have a nice day. So இந்த அதிகாலை பொழுதில் நான்கு மணிக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பாவை நம்ம பார்த்தோம். இப்ப திருப்பள்ளி எழுச்சி தாங்க பார்க்க போறோம். ஆதிபராசக்தியுடைய திருப்பள்ளி எழுச்சி. பள்ளி எழுச்சி அப்படின்றது ஆஹ் நாம் வந்து கடவுளை எழுப்புவதாகும். நம்ம எழுப்பியாங்க கடவுள் எழுந்திருக்க போறாரு, இருந்தாலும் எழுப்பலாம் வாங்க என்னோட சேர்ந்து. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா எப்பொழுது உங்களுடன் இணைந்திருப்பது. மார்கழி ஒன்னாம் நாள் இன்னைக்கு என்ன பார்த்துடலாங்க. செங்கை தெரியும் கீழ்திசையில் செம்பளி உன் பாய்ச்சு முன் சேவடிகள் வணங்கி நின்றான். எம் எம் எங்குல புள்ளினமும் இன்துயிலை மீண்டுன்னை ஏத்தி வழி பட்டு நிற்கும். கொங்குதேர் வண்டினமும் தேனின்று தேவியுனை சீர்பாடி உளவி நிற்கும். எங்கள் வினை தீர்க்க மேல் மருவத்தூர் குடிகொண்ட எம் தாயே எழுந்தருள்வாய். இந்த பாட்டை ரொம்ப அழகா பாடுவாங்க. நான் சுமாரா தான் பாடியிருக்கேன். இதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்துடலாங்க. செங்கதிரும் கீழ் திசையில் செம்பழுவனை பாய்ச்சி உன் சேவடிகள் வணங்கி நின்றான். அதாவது செங்கதிரும், செங்கதிர் அப்படின்னா நம்மளுடைய சூரிய பகவான் தான். கீழ் திசையில் கிழக்கு திசையில் செம்பல் ஒளி பாய்ச்சி ஒன் அப்படியே தக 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 தகன்னு அப்படியே வெண் அந்த செந்நிறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா சேவடிகள் வணங்கி நின்றான். உன்னுடைய பாதத்தை வணங்கி நிற்கிறான். எங்குமுள்ள புள்ளினமும் என் தொழிலின் மீண்டுன்னை ஏத்தி வழி பட்டு நிற்கும். எங்கும் உள்ள புள்ளினமும் பரந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பறவைகளும் பட்சிகளும் உன்னை வணங்கி நிற்கின்றன. கொங்குதேர் வண்டினமும் தேனுண்டு தேவியுனை சீர்பாடி உலவி நிற்கும். கொங்குதேர் கொங்கு நாட்டில் உள்ள தே வண்டினமும் தேனுண்டு, சின்ன சின்ன வண்டுகள் தேன் கொடுக்கக்கூடிய தேனீக்கள் தேவி உன்னை சீர்மல்கும் உன்னை உலவி நிற்கின்றன. எங்கள் மேல் மருவத்தூர் தாயே மருவூர் பராசக்தியே எம் தாயே எழுந்தருள்வாய். அங்க பார்த்தோம்னா ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நீராடி ரெண்டை முக்காலுக்கெல்லாம் ரெடியா இருப்பாங்க. சரியாக மூன்று மணிக்கு நாம் தீபத்தை ஏற்றி கொண்டு அங்க அம்மாவுக்கு வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடிடுவாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதை லைன்ஸை நான் திரும்ப சொல்லிடுறேன். இந்த மார்கழி முப்பது நாட்களும் நாம் கடவுளிடம் என்ன வேண்டுமோ அதை தாராளமாக கேட்டு குருவருள் இல்லையே திருவருள் இல்லை என்பதை உண்மை என்பதை ஆணித்தரமாக என் வாழ்க்கையில் நான் கண்ட உண்மை. ஆதலால் அனைவரும் குருவை நாம் வணங்கி, குருவே எனக்கு திருவருள் கிடைப்பதற்கும் உன்னுடைய அருளாசி வேண்டும் என்பதை கூறி அனைவரும் அந்த குருவையும் போற்றி திருவையும் போற்றி குருவடி சரணம் திருவடி சரணம் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நாம் குருவையும் குருவை சரணாகதி அடைந்து திருவருளை பெறுவோம் என்பதை சிறப்புடன் கூறிக்கொள்கிறேன். பாருங்கள். செங்கதிரும் கீழ்தசையில் செம்பளவனி பாய்ச்சி உன் சேவடிகள் வணங்கி நின்றான். எங்குமுள்ள புள்ளினமும் என் துயிலே மீண்டுன்னை ஏத்தி வழி பட்டிருக்கும் கொங்குதேர் வண்டினமும் தேனுண்ட தேவியினை சீர்பாடி உழவி நிற்கும். எங்கள் வினை தீர்க்க, எங்களுடைய வினைகளை தீர்க்க மேல்மருவூர் குடிகொண்ட எம் தாயே எழுந்தருள்வாய். இது மார்கழி ஒன்னாம் நாள். இந்த டிஸ்கிரிப்ஷன் பார்த்து நீங்க படிச்சுக்கலாம். இந்த மார்கழி மாதத்தில் நாம் என்ன வேண்டுமோ கடவுளிடை கடவுளை பூஜிப்பதற்காக மதி நிறைந்த இந்த நன்னாளில் நாம் அனைவரும் திருவருளை போற்றி குருவருளின் குருவருளை பின்பற்றி திருவருளை போற்றி அனைத்து நன்மைகளையும் பெறுவோமாக. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமா உங்களுடன் இணைந்திருப்பது. Bye viewers, have a nice day.